மாதா தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். சின்னம் சிறு பாலனை என்ன சொல்லி பாடுவே, என் இதயம் மலர்ந்து மலர்கள் தொடுக்கும் மாலை ஒன்று சூட்டி மகிழ்வேன். சின்னம் சிறு பாலனை என்ன சொல்லி பாடுவேன். ஆராரோ ஆரிரோ, ஆராரோ ஆரிரோ. ஆம், சின்னஞ்சிறு பாலகன் இந்த உலகத்திலே பிறந்தான். இன்று இந்த இல்லத்திலே பிறந்தான். இந்த இல்லத்திற்கு இன்று மகிழ்ச்சி உண்டாகியது. வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மறை மாவட்டம் அற்புத குழந்தை சாந்தி நகர் அற்புத குழந்தை ஆலயத்தை சார்ந்தவர்கள். இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார் என்ற ஒரு செய்தியானது உலகெங்கும் பரப்பப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே இயேசு ஒரு பணக்காரராக, பட்டாடை உடுத்தியவராக, நகை நட்டுகள் அணிந்தவராக, ஒரு செல்வ சீமானாக பிறப்பன் எதிர்பார்த்திருந்த வேளையிலே ஏழைகளின் எளியவனாக, நம் தோழனாக, பாமர மக்களுடைய தொண்டனாக இந்த உலகத்திலே இயேசு பாலன் பிறந்தார் என்ற செய்தி நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இயேசு பாலன் இந்த பிறந்த இந்த செய்தியானது பல்வேறு அடையாளங்களை நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இயேசு பிறந்த அந்த செய்தியானது இருளை விளக்குகின்ற அற்புதமான ஒரு வால் நட்சத்திரம் தோன்றி இயேசு இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறார் என்ற செய்தி உலகறிய செய்கிறது. யார் யாரெல்லாமோ சூப்பர் ஸ்டார் என்று பேசிக் கொண்டிருக்கிற வேளையிலே உண்மையான சூப்பர் ஸ்டார் இறைமகன் இயேசுதான். நாமும் சூப்பர் ஸ்டாராக மாற வேண்டும் என்றால் நாமளும் எளியவனாக இந்த மண்ணிலே பிறக்கின்ற பொழுது, எளியவர்களுக்கு உதவி புரிகின்ற பொழுது நாமும் சூப்பர் ஸ்டாராக மாறுகிறோம். இரண்டாவதாக அற்புதமான ஒரு குடில். பிறப்பதற்கு இயேசு மகான் பிறப்பதற்கு இடமில்லை. பிறப்பதற்கு ஒரு இடம் கூட கிடைக்காத சூழ்நிலையிலே மாடுகள் அடைப்பட்டிருக்கிற ஒரு மாட்டிடை குடிலில் இயேசு பிறக்கிறார். உலகத்தையே மீட்க வந்த இயேசு அந்த குடிலில் பிறக்கிறார். ஒட்டு துணி கூட இல்லாமல் மார்கழி குடிலில் பிறக்கிறார். அந்த ஒரு செய்தி நமக்கு தருவது, நம்முடைய உள்ளமானது எப்பொழுது கள்ளம் கபடமற்றதாக இருக்கிறதோ, ஏழை எளிய உள்ளமாக இருக்கிறதோ, அந்த குடிலில் உள்ள குடிலே இறைமகன் இயேசு பிறப்பார். நாமும் அத்தை உள்ளம் படைத்தாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தையே ஆள பிறந்த இயேசுவினுடைய பிறப்பு செய்தி இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிற இடையர்களுக்கு முதல் செய்தி அறிவிக்கப்படுகிறது. இன்று நமக்கும் அந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. எப்படி என்றால், நாம் எப்பொழுது இறங்கி வந்து அடிமட்ட தொண்டாற்றுகின்றோமோ, தோழனுக்கு உதவி வருகின்றோமோ, அப்பொழுதுதான் இயேசுடைய பிறப்பு செய்தி நாம் அறிவிக்கப்படும். நாமும் இயேசுவாக மாற இருக்கின்றோம். எனவே அத்தகைய உள்ளத்தை இந்த மாட்டிடை குடியில் இருக்கின்ற அந்த ஆயர்களுக்கு செய்த செய்தி நமக்கு தெரிவிக்கிறது. நான்காவதாக அற்புதமான இந்த மரங்கள், கிறிஸ்துமஸ் ட்ரீ. கிறிஸ்துமஸ் என்றாலும் ட்ரீ தான். அழகொழிக்கின்ற இந்த மரங்கள் தருகின்ற ஒரு உண்மை, தனக்காக வாழாதே பிறருக்காக வேண்டி வாழ். மரம் பழங்களை கொடுக்கிறது, காற்றை தூய்மைப்படுத்துகிறது, நிழல் தருகிறது. இதே போல நீயும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு அற்புதமான உள்ளத்தை இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ நமக்கு தருகிறது. நாமும் தன்னலமற்றவராக பிறருக்கு உதவிகள் புரிய வேண்டும். ஐந்தாவதாக இந்த தாத்தா, கிறிஸ்துமஸ் தாத்தா. கிறிஸ்துமஸ் தாத்தா என்றாலே தா தா என்று சொல்கிற மத்தியிலே தானே வந்து உதவுகின்ற ஒரு நல்ல மனப்பான்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுடைய உள்ளங்களிலே இறைவன் பிறப்பார் என்ற செய்தி பரவுகிறது. ஆக மொத்தத்திலே இறைமகன் இயேசு ஏழை எளிய மக்களுடைய உள்ளங்களிலே பிறப்பார். இதைத்தான் மனிதம் மலர்ந்திட வேண்டும் என்ற அருமையான பாடல் நமக்கு சொல்கிறது. மனிதம் மலர்ந்திட வேண்டும், மனித மாண்புகள் உயர்ந்திட வேண்டும், இறைமையின் சாயலே மனிதம் மனிதம், அந்த நிறைவினில் இறைமை மலருமே. மனிதம் மலர்ந்தது. இந்த இல்லத்திலே மனிதம் மலர்ந்தது. நம் உள்ளங்கள் எப்பொழுது எளிமை கொள்கிறதோ அங்கே இறைமகன் பிறப்பார் என்ற அற்புதமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டுமாய் நன்றி கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல் வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும்.